மகாதேவர் திருவடி சரணம். மகாகுருநாதர் சர்வ சித்தர்களின் திருவடி சரணம். ஆன்மீக நல்லுள்ளங்களுக்கு வணக்கம். ஆன்மீக நல்லுள்ளங்களே, புதிதாக பார்க்கும் ஆன்மீக நல்லுள்ளங்கள் அனைவரும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய ஆதரவை எங்களுக்கு வழங்குங்கள். இப்போ ஆன்மீக நல்லுள்ளங்களே, அருமையான ஒரு பதிவு. எம்பெருமானோட சிவலிங்க பூஜையை எல்லா தேவர்களும் ரிஷிகளும் எல்லா தெய்வங்களும் செஞ்சுருக்காங்க, இது சத்தியமான உண்மை அப்படின்றது நிரூபிக்கும் விதமாக இந்திர பகவான் வந்து என்ன லிங்கம் பூஜிச்சார்னா பத்மராக லிங்கம் அப்படின்னு பூஜிச்சிருக்கார். சரிங்களா? குபேரர் வந்து சொர்ணலிங்கம், குபேர பகவான் வந்து சொர்ணலிங்கத்தை பூஜை பண்ணியிருக்கார். யமன் வந்து கோமேதகலிங்கத்தை பூஜை செஞ்சிருக்கார். வருண பகவான் வந்து நீலலிங்கத்தை பூஜை செஞ்சிருக்கார். சரிங்களா? நம்ம விஷ்ணு பகவான் வந்து அழகிய இந்திர நீல லிங்கத்தை பூஜை பண்ணியிருக்கார். சரிங்களா? பிரம்ம பகவான் வந்து சொர்ணலிங்கத்தை பூஜை பண்ணியிருக்கார். அடுத்தது எல்லா தேவர்களும் வாசுதேவர்களும் வெள்ளி லிங்கத்தை பூஜை பண்ணியிருக்காங்க. வாயு பகவான் வந்து பித்தளையான லிங்கத்தை பூஜை பண்ணியிருக்காங்க. அம்மா மகாலட்சுமி தாயி ஸ்படிகலிங்கத்தை பூஜை பண்ணியிருக்காங்க. அதே போல் சோமராஜர்கள் வந்து முத்துலிங்கத்தை பூஜை பண்ணியிருக்காங்க. அதுக்கு அடுத்தது சாதுரியர்கள் வந்து வஜ்ரலிங்கத்தை பூஜை பண்ணியிருக்காங்க. அதுக்கு அடுத்தது பிராமணர்கள் வந்து மண் சிவலிங்க பூஜையை செஞ்சுருக்காங்க. அதுக்கு அடுத்தது மாயனுக்கு சந்தனத்தாலான லிங்கம் செஞ்சு வழிபாடு பண்ணியிருக்காங்க. அந்தணர்கள் முதலான எல்லோரும் பவளத்தான லிங்கத்தை பூஜை பண்ணியிருக்காங்க. அதே போல் அசுரர்கள் வந்து பசும் சாணத்தான லிங்கத்தை வழிபாடு பண்ணியிருக்காங்க. அம்மா பார்வதி தாய் நவநீத லிங்கத்தை பூஜை பண்ணியிருக்காங்க. அம்மா பார்வதி தாய் வந்து நவநீத லிங்கத்தை பூஜை பண்ணியிருக்காங்க. நிருதி பகவான் வந்து மரத்தானால சிவலிங்கத்தை பூஜை பண்ணியிருக்காங்க. யோகிகள் வந்து பஸ்மலிங்கத்தை பூஜை பண்ணியிருக்காங்க. சாயாதேவி வந்து மாவுலிங்கத்தை பூஜை பண்ணியிருக்காங்க. அம்மா சரஸ்வதி தாய் வந்து ரத்தினத்தால் ஆன லிங்கத்தை வழிபாடு பண்ணியிருக்காங்க. யக்ஷர்கள் எல்லோரும் தயிர்னால லிங்கத்தை வழிபாடு பண்ணியிருக்காங்க. சரிங்களா? இது போன்று எம்பெருமானுக்கு இன்னும் ரகசியமாக என்ன பூஜை இருக்குது அப்படின்னா, ஆத்மலிங்க பூஜை இருக்குது, இஷ்டலிங்க பூஜை இருக்குது. ஆத்மலிங்க பூஜைன்னா நம்ம எல்லோரும் ஆத்மார்த்தமாக எம்பெருமானோட திருவுருவத்தை அப்படியே நம்ம மனதார ஆத்மார்த்தமான வழிபாடு, நாம்பளே சிவபெருமான் நாம்பளே அவர் அப்படின்னு சொல்லி ஆத்மார்த்தமாக நம்மளோட அனைத்தும் சரணாகதி நிலை, அவரே தான் நாம, நாமளே தான் அவருங்கிற பூஜையை நம்ம செய்யலாம். சரிங்களா? ஆத்மலிங்க இது இந்த வழிபாடு. அதே வந்து இஷ்டலிங்க பூஜையும் பண்ணலாம். அது என்ன இஷ்டலிங்கம்? மரகதம் படிகம் கல்லிலான சிலைகள்னால நம்ம வழிபாடு பண்ணுறது இஷ்டலிங்கம். சரிங்களா? இது போன்று எம்பெருமானோட திருமேனியில் எல்லாம் இந்த பிரபஞ்சத்தில் அனைவரும் எம்பெருமானை போற்றி புகழ்ந்து வழிபாடு பண்ணாதவங்க யாருமே இருக்க முடியாது. சரிங்களா? அதுபோன்று எல்லா தேவர்களும் ரிஷிகளும் தெய்வங்களும் அனைவரும் எம்பெருமானை போற்றி புகழ்ந்து இவ்வுலகில் அனைத்து மூவுலகிலையும் சரி எல்லாத்துலேயும் சரி எம்பெருமான் நீகமர இல்லாத இடம் இங்கே இல்லை. சரிங்களா? இது போன்று நிறையா நிறைய இருக்குது. எம்பெருமானோட விஷயங்கள் வந்து எல்லையற்றது. இந்த போல் அவரோட மகிமை, அவர் இருக்கும் இடம் எல்லா இடத்துலையும் இருக்கார். சரிங்களா? இது போன்ற நல்ல கருத்துக்களை மேலும் பல பதிவுகளை சொல்கிறேன். ஓம் கணபதி, ஓம் காளி, ஓம் நம சிவாய.